இந்த வருஷத்துல கண்ணிராசியுடைய மிகப்பெரிய யூஎஸ்பி கீ பாயிண்ட் சக்சஸ் ஆகணும்னா என்னன்னு ஆறில் இருக்கக்கூடிய சனியினால் பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் சில பல பாதகங்கள் உண்டு நல்லா இருந்த ஒரு மேனேஜர் கூட நம்மளை பார்த்தா கடுப்பாவார் நமக்கு ப்ரமோஷன் வேணாம்னு நினைப்பாரு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி இவனுக்கு நினைப்பாரு ஒரே வேலையில நீங்க தக்க வச்சுட்டீங்க அப்படின்னாலே அது உலக சாதனை நீங்க விளையாட்டுக்காக ஏதோ கொஞ்சம் பேசுற மனசு பாரமா இருக்கு ஒரு கொலி கிட்ட பகிர்ந்துலான்னு பகிர்ந்தீங்கன்னா உங்களை வந்து ஹியூமிலேட் பண்ணியெல்லாம் பண்ணாங்களோ அதே இடம் உங்களோட சாதனை உங்களுடைய உழைப்புக்கான மரியாதை அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கும் இந்த காதலை பிரித்து விடுறது சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்ண நல்லது பண்றாருன்னு நினைக்கிறேன் சிறந்த ஒரு பரிகாரமா கண்ணீராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உபயோகமாகு வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை வேதியும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு பலன்கள் அந்த வரிசையில் பன்னிரெண்டு ராசிகள் வரிசையில் இன்றைக்கு கன்னி ராசியை பற்றி பேசப்போம் வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்கு ஒன்று மார்ச் ஆறு நடக்கவிருக்கின்ற சனிப்பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து பயந்து மீனராசிக்கு போகவிருக்கின்ற சனி பகவான் ஜூன் ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து பெயர்ந்து பர்மனெண்டாக க கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் குரு பயிற்சி இந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு சின்ன கிரக மாற்றங்களும் மிகப்பெரிய அளவில் நமக்கு லைஃப்பில் இம்பாக்டை ஏற்படுத்தும் அந்த அளவில் இந்த ரெண்டு பிளானட்டரி மூமெண்ட்ஸு நம்மளோட லைஃப்பில் எந்த மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்துது அந்த வரிசையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கன்னிராசி கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் ஒட்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா கன்னிராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஆண்டாகத்தான் இருக்கும் பத்தாம் பொதுவா அதிர்ஷ்டகரமான ஆண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதை நம்ப முடியுமா அப்படின்னா அதுக்கு நிறைய சாட்சி இருக்குது அதை பற்றி விரிவாக பேசலாம் வாங்க இந்த வருஷத்தில் கன்னிராசியுடைய மிகப்பெரிய யூஎஸ்பி கீ பாயிண்ட் சக்ஸஸ் ஆகணும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் பிளஸ் பொறுமணி இஸ் ஈக்குவல் டு வெற்றி இவ்வளவு தான் இந்த ஈக்குவேஷனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஆண்டு நீங்கள் ஜ்பாட் வெற்றியை பார்க்க முடியும் இந்த ஆண்டு முதல் அஞ்சு மாசம் அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் இதான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தனிச்சு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தொழிலில் ஏற்படுத்துவார் இந்த ஆண்டு ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கடினமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் ஏன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறில் இருக்கக்கூடிய சனியினால் பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் சில பல பாதகங்கள் உண்டு தொழில் செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றம் இல்லாமல் தடுக்கிறது நமக்கு பிடிக்காதவன் சத்ரு எல்லா இடத்துலையும் இருப்பான் அவன் வீட்டில் உறவினரா நண்பரா ஏன் நம்ம பெற்ற பையனாக கூட சில சமயம் இருக்கலாம் நம்மளை பெற்றவராக கூட இருக்கலாம் சத்ரு எதிரி என்பது எங்கேயும் இருப்பாங்க அது நம்மளுடைய கர்மாவை பொறுத்தது நம்ம தலையெழுத்தை பொறுத்தது இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் அதாவது பத்தாம் இடத்துல குரு தனிச்சிருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா முளைப்பாங்க புதுசாக வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நல்லா இருந்த ஒரு மேனேஜர் கூட நம்மளை பார்த்தா கடுப்பாவார் நம்மளை பார்த்தா எரிச்சல் வரும் அவருக்கு நமக்கு ப்ரமோஷன் வேணாம்னு நினைப்பார் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி இவனை கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பார் இதெல்லாம் நடக்கும் அதைத்தான் நம்ம சொல்கிறோம் ஆனால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுக்கு அந்த த டைம் டேக் ஆஃப் அப்படின்னு சொல்கிறோம் த கோல்டன் டைம் டேக் ஆஃப்னு அப்போ கன்னிராசிக்கு எப்போ கடகத்துக்கு பதினோராம் வீட்டுக்கு குரு பகவான் வந்து உச்சம் பெறுகிறாரோ அவர் உங்களுடைய உபஜயஸ்தானம் மூன்று உங்களுடைய அஞ்சாம் இடம் மகரம் உங்களுடைய ஏழாம் இடம் மீனம் இந்த மூணு இடத்தையும் பார்ப்பார் மூணு அஞ்சு ஏழு இந்த இடங்களில் குரு பார்வை விடும் அப்போ சனியும் பெயர்ந்து உங்களுடைய ஏழாம் வீட்டுக்கு வந்தாலும் கண்டக சனியாக இருந்தாலும் குரு பார்வையின் மூலியமாக சனி வந்து அமைதியாவார் இதுதான் இந்த ஈக்குவேஷன் தான் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஒரு புத்தாண்டு ஜூன் ரெண்டுக்கு பிறகு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் புத்தாண்டாக தான் நம்ம அந்த காலங்கள் நமக்கான காலமாக பார்க்க முடியும் ஜனவரி முதல் ஜூன் வரை ரெண்டாம் தேதி வரை என்ன நடக்கும் குரு பத்தாம் இடத்துல இருக்கிற காலத்தினால ஒரே வேலையில் நீங்கள் தக்க வச்சுட்டீங்க அப்படின்னாலே அது உலக சாதனைன்னு சொல்லலாம் அது ரொம்ப கடினமாக இருக்கும் மேனேஜருடைய பிரச்சனைகள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களுடைய காசிப்பிங் அதாவது தொந்தரவு முன்னாடி ஒன்று பேசி பின்னாடி ஒன்று குத்துறது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய போட்டி பொறாமை வஞ்சம் அதாவது யாரை வந்து ரொம்ப நண்ப நம்பி நம்ம நம்ம சொந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறோமோ அங்கே தான் பிரச்சனை உங்களுக்கு காத்திருக்கு இருக்குது என்னென்னா எவ்வளவு நம்பினாலும் நம்பலேனாலும் வரம்பு அப்படின்னு ஒன்று இருக்குது லிமிட் நீங்கள் எவ்வளோ வேணால் நம்மளாலும் நம்பளைனாலும் அந்த வரம்பை நீங்களும் மீறக்கூடாது அடுத்தவங்களையும் அந்த வரம்பை மீறி உள்ளே வர விடக்கூடாது இல்லைனா உறவுகளை சமாளிக்கிறதும் கஷ்டம் வாழ்க்கையில் நம்மளே பிரச்சனையை நம்மளே சர்வசாதாரணமாக ஏற்படுத்திட்டு அது பின்னாடி துரத்தி சால்வ் பண்ணுறதுங்கிறது கடினமான ஒரு விஷயம் நீங்கள் விளையாட்டுக்காக ஏதோ கொஞ்சம் பேசுகிற மனசு பாரமாக இருக்குது ஒரு கொலிக்கிட்ட பகுந்துக்கலான்னு பகுந்திங்கன்னா பர்சனல் விஷயத்த பின்னாடி அதுவே உங்களுக்கு பாதகமாக முடியும் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையில்லாத கான்வர்சேஷன்ஸ் உரையாடல்கள் தேவையில்லாத அதிகப்படியாக பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுறது இந்த கிராசிப்பிங்கில் ஈடுபடுறது இல்லை ஒரு சாரார சப்போர்ட் பண்ணி பேசுறது இல்லை ஒரு சாரார சப்போர்ட் பண்ணி பேசுறது அதே மாதிரி ஒரு வருஷம் தவம் மாதிரி இருக்கணும் இந்த எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் யாரையும் வந்து பர்டிகுலராக ஒரு குரூப் இருப்பாங்க ஆஃபீஸ்லலாம் அந்த குரூப்பை ஒரு குரூப்பை நான் சப்போர்ட் பண்ணுறேன் அது வேண்டாம் நீங்கள் சா சம நிலையில் நீங்கள் இருந்தீங்கனாலே பெரிய விஷயம் எதையும் கண்டுக்காதீங்க உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அதில் மட்டும் கவனமாக இருங்க என்ன கெட்ட பேர் வந்தாலும் காதலை போட்டு உங்களுக்கு வேலையை நீங்கள் சரியாக செய்கிறீங்களா தவறு இருந்தால் திருப்திக்குங்க அதை மட்டும் கவனிங்க இப்போ ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பயிற்சியாகி கடகராசிக்கு குரு வந்து உச்சம் பெற்ற உடன் கண்ணிக்கு அங்கே தான் ஜாக்பாட் ஆரம்பம் எந்த வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள்லாம் வந்து உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களால் முடியாதுன்னு உங்களை வந்து ஹியூமிலியேட் பண்ணியெல்லாம் பண்ணாங்களோ அதே இடத்துல உங்களோட சாதனை உங்களுடைய வே உழைப்புக்கான மரியாதை அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கும் அதுக்கு பொறுமை தேவை அடுத்த அஞ்சு மாதம் பொறுமையாக இருக்கணும் கடிச்சிட்டு இருக்கணும் பல்ல கடிச்சிட்டு வேலை செய்யணும் அவ்வளோதான் வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேலை மாற்றங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்கனாலும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு தான் முயற்சியே பண்ணணும் அதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணால் அது சரியாக செட் ஆகாது அதே மாதிரி ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து ஜூன் ரெண்டுக்கு பிறகு தான் வரும் சனி வந்து கண்டக சனியாக மாறினாலும் குரு பார்வை இருக்கிறதுனால அது காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பார்வை விடுறதுனால அது உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அந்த குரு உட்காரதுனால கண்டிப்பாக ஃபாரினில் வந்து செட்டில் ஆகக்கூடிய யோகமெல்லாம் ஜூனு ராகு கேது மாற்றம் அந்த வருஷத்தோட கடைசியில் வர்றதுனால ராகு தற்சமயம் ஆறாம் வீட்டிலேருந்து அஞ்சாம் வீட்டுக்கு வருவார் கேது தற்சமயம் பன்னிரெண்டாம் வீட்டிலேருந்து பதினோராம் வீட்டுக்கு போவார் அப்படி வரும்போது தூக்கத்தில் சில பாதிப்புகள் இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆறாம் இட ராகு பன்னெண்டாம் இட கேதுனாலையும் தூக்க பிரச்சனைகள் உண்டு ஆனால் அடுத்த ஆண்டு கடைசியில் அந்த தூக்கங்கள் அந்த தூக்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும் ஒரேடியாக மாறாது அதே மாதிரி இந்த இறைவு நேரத்தில் அதிகப்படியான சிந்தனைகள் மனம் அலைப்பாய்வது நிம்மதி இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ இருக்கும் அடுத்த வருஷம் இறுதிக்கப்புறம் நவம்பருக்கு அப்புறம் அது மாறும் இப்போ பெண் கண்ணிராசி நேர்களுக்கான சனிப்பயிற்சிக்கான பலன்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று மாறுபட்டு இருக்கும் இந்த தேவையில்லாத காதல்கள் அந்த காதலில் பிரிவு இந்த காதலை பிரித்து விடுறது சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்ணல நல்லது பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி காதல் திருமணமாக ஆக போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி திருமணம் பண்ணுறது நல்லது நவம்பருக்கு பிறகு ஏன்னா பல சட்ட சிக்கல்கள் அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பின்னாடி மேரீட் லைஃப்லேயும் நல்லா இருக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கேப் கொடுத்து மேரேஜ் பண்ணுறது நல்லது உறவுகள்லேயே கூட நிறைய பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ சொந்தக்காரங்களே அவங்கவுங்களை எதிரியாக பார்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் இதெல்லாம் ஆண்டுடைய கடைசியில் அதுவே மாறும் இந்த கல்வி சார்ந்து மாணவர்கள் சார்ந்த பலன்கள் கன்னிராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் நல்ல கல்வி திறன் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை நீங்கள் நினைச்சபடி நினைச்ச தேர்வில் வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்கும் ஆனால் அது எளிதில் கிடைக்காது நிறைய சிரமப்பட்டு தான் அந்த உழைச்சி தான் அந்த இடத்த பிடிக்க வேண்டியதாக இருக்கும் நிறைய காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸில் பங்கெடுத்துக்கலாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தேர்வுகளில் பங்கெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒட்டுமொத்த மாணவர்களும் கொஞ்சம் அந்த கவனச்சிதைவு இருக்கும் இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறுவதற்கு தொடர் முயற்சி தொடர் பயிற்சி என்பது அவசியம் மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு கவனச்சிதல்கள் அதிகமாகும் அதனால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு அதே நிறைய ஃபோக்கஸ் கல்வியில் நிறைய வெற்றி எளிதில் வெற்றி பெறக்கூடிய தன்மை மனசில் ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் மாணவர்களுக்கு பெறும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணக்கூடாது கன்னிராசினியர்கள் இந்த நேரத்தில் அது பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஸ்பெஷலி ஷேர் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் நான் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் இதெல்லாம் தேவையில்லை முடிஞ்சால் ஆன்லைன் கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அது நிறைய ப்ராஃபிட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பரிகாரங்கள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக குரு ஸ்தலங்கள் அதாவது நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்கிறேன் கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அதே மாதிரி நமக்கு மேலதிகாரிகள் நமக்கு ஒழுங்கு முறையாக நம்மளை மரியாதை கொடுத்த அன்பா மேலதிகாரிகள் குருவுக்கு பிடித்த ஸ்தலங்கள் சித்தர் பீடங்கள் இதுக்கெல்லாம் சென்று குரு பகவானை சித்தர் பீடங்களை வழங்குவது என்பது சிறந்த ஒரு பரிகாரமாக கண்ணீராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உபயோகமாக இருக்கும் நாம் சொல்லக்கூடியது ராகவேந்திர சுவாமி ஷீரடி சாய்பாபா ஆஞ்சநேய சுவாமிகளுக்கு போய் மஞ்சள் நிற ஆடையை அவர்களுக்கு சாத்தி அதே மாதிரி அவர்களுக்கு கொண்டைக்கடலை கடலை சுண்டலை நிவேதனம் செய்வது குரு பகவானுக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவது போன்ற விஷயங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியான பலன்களை தரும் சுருக்கமாக எப்படி வந்து கன்னிராசிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும் அப்படின்னா தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா சிறந்த அளவில் மிகப்பெரிய அளவில் மேன்மைகள் தொழில் விருத்தி எக்ஸ்பான்ஷன் இதெல்லாம் நடக்கும் அதே மாதிரி குடும்பம்னு எடுத்தோம்னா சில சில சச்சரவுகள் சில சில கோபங்கள் இதெல்லாம் இருந்தாலும் ஆண்டுடைய நிறைவில் அதெல்லாம் மாறி மறுபடியும் நல்ல நிலைமைக்கு மாறும் குழந்தைகள் அப்படின்னு எடுத்தோம்னா கல்வியில் கொஞ்சம் கவனச்சிதறல்கள் இருக்கும் ஆண்டுடைய முதல் ஐந்து மாதங்களில் அதுக்கு பிறகு தன்னாலேயே மாறி மிகப்பெரிய அளவில் கல்வி கற்கக்கூடிய நம்ம நினச்ச இடத்துல போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும் வெளிநாடு வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்தோம்னா இதை விட ஒரு சிறந்த ஆண்டு கன்னிராசி நேர்களுக்கு இல்லை அதே மாதிரி ஆன்மீகம்னு எடுத்திங்கன்னா நிறைய ஆன்மீக தீர்ப்புகள் கன்னிராசிக்கு இந்த ஆண்டு உருவாகும் கடவுளை போய் பார்க்கணும் வேண்டணும் இல்லை கடவுளை உணர்வது கடவுள் என்பது உணரக்கூடிய ஒரு சக்தி அது வந்து அதை உணர்ந்து நம்ம வந்து செயல்படணும் பக்தியாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் இப்படியெல்லாம் எண்ணங்கள் வரும் ஒட்டு மொத்தத்தில் கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு ஒரு வரப்பிரசாதமான ஆண்டு அதுவும் ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை வந்து கம்ப்ளீட் டேக் ஆஃப் ஆகி கம்ப்ளீட் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஆண்டாக வருகிறது இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் அடுத்து வரும் எபிசோடில் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்கள் அத்துணை வேறையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்